கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த யோகா செய்வதனால என்னென்ன வந்து நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்னா, மன அழுத்தம். நம்ம இப்போ பார்க்குறோம்ல, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவசர உலகத்தில் எதுக்கு எடுத்தாலும் நம்ம வேகமாக எதுக்கு எடுத்தாலும் பார்க்குறீங்கள, அதுக்கு என்ன பண்ணுன்னா இந்த யோகா வந்து மன ஒழுக்கத்தை, மன அமைதியை வந்து நம்மளுக்கு கொண்டு வருது. உடல், மனம், ஆன்மா எல்லாத்தையும் ஒருங்கிணைக்குது. இப்போ ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு சண்டை நடக்குது, இல்லை உங்களுக்கும் ஒரு தங்கச்சிக்கும் ஏதோ ஒரு பேச்சு பொருள் நம்ம சண்டை போடுறோம்னு வச்சுக்கோங்க. சண்டை போடும் போது நம்மளுக்கு என்ன ஆகும்? உள்ள இருக்கக்கூடிய ப்ரெஷர் அதிகமாகும். சண்டை போடும்போது ஆக்ரோஷமாக போடும்போது பிபி அதிகமாகும், கோபம் வரும், டென்ஷன் ஆகும், எல்லாமே ஒரு பதட்ட சூழ்நிலை இருக்கும். அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம், சரி எதுவுமே பேசாமல் ஒதுங்கிட்டு போனோம்னா நம்மளுக்கு தான் அது ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குது. அதுக்காக இதெல்லாம் குறைக்கிறதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த வாழ்வு முறைகள், நல்லொழுக்க முறைகள், அதுதான் என்னது இந்த யோகா. இது ஒவ்வொன்றா ஒரு 4 பயிற்சி நம்ம வந்து செய்யலாம். அது எப்படி செய்யறதுன்னு பாருங்க. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும், சரிங்களா? இதில் ஒரு முக்கியமான ஆசனம், யோகாவின் அரசன் சொல்லக்கூடிய ஆசனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிரசாசனம்னு சொல்லுவாங்க. அது தலைகீழாக நிற்கிறது. அது வந்து அது நிற்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ஆபத்து இல்லை. அது பயிற்சி, முறையான பயிற்சி இருந்தால் தான் செய்ய முடியும். எடுத்த உடனே செய்ய முடியாது. நம்ம சும்மா சாதாரண பயிற்சி, பத்மாசனம் அந்த மாதிரி உட்காந்து செய்யக்கூடிய பயிற்சி, வளையிறது, இந்த மாதிரி பயிற்சி செஞ்சு கற்றுக் கொடுக்குறேன். அதை வந்து விடக்கூடாது, இழுக்கணும். இப்போ மாற்றி அந்த கையில் அடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிறத விடுங்க. இது ஒரு பயிற்சி. இப்போ தலை இப்போ என்ன பண்ணணும்னா, உங்களால் எவ்வளோ முடியுமோ இப்போ கால் மடக்கிட்டு ஃப்ரீயாக விடுங்க. காலை இப்போ ஃப்ரீயாக விடுங்க. உள்ள கொஞ்சம் இதாக இருக்கு. இப்போ என்ன உங்களால் செய்ய முடியாது, இப்படி வைங்க.
இந்த மாதிரி காலை எடுத்து பார்த்து இப்படி வைங்க ஒழுங்கா.
உங்களால் முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, பசங்க செய்யட்டும்.
அதெல்லாம் பசங்கெல்லாம் செய்வாங்க.
நீங்கள் உங்களால் விட்டுருங்க, உட்காருங்க. இப்படி வச்சுக்கணும். எவ்வளோ தலை கீழே குனிய முடியுமோ அந்த மாதிரி குனிங்க.
பாய்ஸ் எல்லாம் செய்யுங்க. கேர்ள்ஸ் தான், கேர்ள்ஸ் பாவாடை இப்படி பண்ணிட்டு பண்ணுங்க.
இதை அதை போய் முட்டணுமா.
தொடணும் இப்படி போய் அதை முடிஞ்ச அளவுக்கு. பாப்பா.
இது ஒரு பயிற்சி, சரியா? அடுத்தது எல்லாம் எழுந்து நில்லு.
கையை இப்படி வச்சுங்க. இந்த நேராக நம்ம நெஞ்சுக்கு நேராக இப்படி வச்சு இப்படி நிற்கணும். இது ஒரு நமஸ்காரம் யோகாசனத்தில் இப்படி. சரிங்களா? அடுத்தது இந்த வலது கால் இருக்குல்ல, வலது கால் எடுத்து இடது கால் மேலே வைங்க.
பாலண்ணா எடுத்து வைண்ணா.
அடுத்தது இந்த இடது கால் எடுத்து வலது கால் மேலே வைக்கணும். இதெல்லாம் வந்து நம்மளுடைய பயிற்சி. சரியா? அடுத்தது முடிஞ்சா செய்யுங்க. பாருங்க,
ம், செய்யுங்க அந்த மாதிரி.
ஒரே பாரு, இந்த மாதிரி கையை இப்படி நேராக வச்சுக்கணும்.
கையை நேரா வச்சுக்கிட்டு அப்படியே
இப்படி படுத்துக்கணும். இப்படி படுத்துட்டு மூச்சு இழுங்க.
சுமனு, கால் ரெண்டும் தூக்கக்கூடாது. கையை ரெண்டையும் இப்படி வச்சுக்கணும்.
அப்புறம் மறுபடியும் விட்டுருங்க. இது ஒரு பயிற்சி.
சூப்பரா செய்றீங்களே சாரோட, வெரி குட்.
இப்படி முன்னாடி நின்று பாருங்க. அப்புறம் இப்படி நின்றுக்கணும்.
அப்படியே பின்னாடி வளையணும்.
வளைங்க, எவ்வளோ வளைய முடியுமோ வளைங்க பார்ப்போம். அப்படியே எடுத்தோடனே இன்னொரு தடவை மறுபடியும் தொடுங்க. காலை மடங்காம அப்படியே போய் அந்த கீழே இதை தொடுங்க.
எதுவும் வளையாம கை வந்து தலையை தொட்டாலும் சரி.
அடுத்தது தலையை இந்த முட்டி உங்களால் தொட முடியுமான்னு பாருங்க. இப்படி பிடிச்சிக்கின்னு
முட்டியை வளையக்கூடாது, முட்டியை நேரா வச்சு
முட்டி வளைக்காம தொடணும்.
தலை தான் வந்து தொடணும், கை தொடக்கூடாது.
முட்டி வளைக்கூடாது.
ரைட். பக்கம் திரும்பணும், நிற்கணும். இடது பக்கம் திரும்பணும், நிற்கணும். கையை மேலே தூக்கணும்,
இங்க வந்து புடிமா.
நிற்கணும். கையை கீழே தொடணும் காலில்.
தலையை தொடணும் முடிஞ்சா.
ரைட்.
கண்ணுக்கு ஒண்ணு சொல்லணும்.
சரி, ஓகே.